அடுத்து பெட்டி கட்ட வேண்டியதான் வீட்டுக்கு.
நகர செயற்குழு உறுப்பினர் ஆனந்த் அவர்களுக்கு முத்தியானந்த் பொன்னாடை போற்றுவார். நகர இளைஞர் துணை செயலாளர் பாசித் அவர்களுக்கு பாரத் அவர்கள் பொன்னாடை போற்றுவார். ஸ்ப்ரே கொண்டு வாங்க, கொஞ்சம் கொண்டு வாங்க.
சரியான அடி, ரைடர் அவுட்.
ஸ்ப்ரே கொஞ்சம் கொண்டு வாங்கப்பா.
கன்னியாகுமரி டீமு சரியான ஸ்டார்ட். காவல் கிணறு டீமு அவங்கள பீட் பண்ணுவாங்களான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்திருந்து பார்ப்போம். சூப்பர் அடி, ரைடர் அவுட், சூப்பர் பாயிண்ட்.
பார்த்து பிளேயரை கையில வைங்க.
1-1 பாயிண்ட்டு.
இதனைத் தொடர்ந்து உள்ளூர் மண்ணின் மைந்தர்கள் வேங்கை ஏ மற்றும் வேங்கை பி களமிறங்க உள்ளதால் அதனை கண்டுகளிக்க ஊர் பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உள்ளூர் மண்ணின் மைந்தர்கள் வேங்கை ஏ மற்றும் வேங்கை பி அணியினர் விளையாட உள்ளதால்
போயிட்டு இருக்கு மேட்ச். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு விளாடுதாங்கன்னு.
Bonus point.
Bonus point கொடுத்துட்டானோ friends. ஐயோ, 2-1.
கன்னியாகுமரி அணியினருக்கு போனஸ் வெற்றி புள்ளி.
கன்னியாகுமரி 2, ஜி காவல் 1.
இதனைத் தொடர்ந்து வேங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் மற்றும் வேங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் உடனடியாக மைதானத்திற்கு அருகாமையில் வருமாறு தாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கன்னியாகுமரி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 11
லெவன் தான் பாடி வராரு.
தனது படையெடுப்பை தொடங்கிவிட்டார்.
சரியான ரைடரு. பார்ப்போம் இவரை பிடிப்பாங்களா மாட்டாங்களா. கடந்த எல்லா மேட்ச்லையும் நல்ல பாயிண்ட் எடுத்தார். சூப்பர் அடி, சூப்பர் புடி, சூப்பர் புடி, சூப்பர் புடி, super friends.
அருமையான டேக்கிள், சூப்பர் டேக்கிள், நல்ல டேக்கிள். ஒரு வெற்றி புள்ளி Jeni brothers Kavai.
Jeni Brothers time out.
Super super super.
Out Jeni Brothers.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு 2 ஈக்குவல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
Third raid. Third raid do or die.
Third raid do or die.
Third raid
Kavalakinar டீமுக்கு third right.
Jeni brothers அணியினருக்கு third raid.
do or die.
செய் அல்லது மடிந்து விடு.
பாயிண்ட் எடுத்துட்டு வருவாரா?
அருமையான ஆட்டம், அருமையான கேசுப்பா, சூப்பர் கேட்ச்.
லாக் ஆகிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
Raid
ஒரு வெற்றி புள்ளி கன்னியாகுமரி அணியினருக்கு.
லாக் ஆகி விட்டா, லாக் ஆகி விட்டா.
இதனைத் தொடர்ந்து வேங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் மற்றும் வேங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் மைதானத்திற்கு அருகாமையில் வருமாறு தாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் அடி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் அடி. வெளியே each one point கொடுத்துட்டாரு.
Each one point.
Each one point.
பட்டு
அம்பையரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
இரு அணியினருக்கும் தலா ஒரு புள்ளி.
சூப்பர் அடி, பட்டு ஈச் ஒன் பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. அழகான அடி.
இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில் கன்னியாகுமரி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் ஜெனி பிரதர்ஸ் 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
கன்னியாகுமரி
கன்னியாகுமரி 4, Jeni brothers 3.
Kanyakumari 4, Jeni brothers 3.
Bonus point Jeni brothers அணியினருக்கு.
Bonus point. 4க்கு 4 ஈக்குவல் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
இரு அணியினரும் சமநிலை 4-4.
ஈக்குவல் ஆகிட்டு மேட்ச்சு ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
அருமையான ஆட்டக்காரர்கள் இருவரும் சரிக்கு சமமான ஆட்டக்காரர்கள். தங்களது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். கன்னியாகுமரி அணி ஸ்டார் ரைடர் ஜெர்சி நம்பர் 11 அருமையான ரைடர் தான்.
அருமையான பிடி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் பிடி.
இதனைத் தொடர்ந்து
ஆனா அளவு நல்ல டேக்கிள் பண்ணதுனால அவர் மாட்டிக்கொண்டார்.
சூப்பராக மடக்கி பிடிச்சாங்க. அருமையான பிடி, சூப்பர். இப்போ நம்ம ஒரு பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம்.
1 பாயிண்ட் ஜெனி பிரதர்ஸ்.
நம்ம ஒரு பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம். இப்போ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி போயிட்டு இருக்குன்னு.
காவை அழகிய மற்றும் வல்லநாடு, அதாவது லாஸ்ட் சுற்றில் தோல்வி பெற்ற அணியினருக்கும் பரிசுகள் உண்டு என்பதனால் யாரும் சென்றுவிட வேண்டாம். உங்களுக்கான கோப்பை காத்திருக்கிறது.
அழகே வின்னருக்கு ப்ரைஸ் உண்டுப்பா. 8வது ப்ரைஸில் ஏதாவது ஒன்று நினைக்கேன்.
வல்லநாடு காவை அழகுவினர் அணியினர் சென்றுவிட வேண்டாம்.
பார்ப்போம். சும்மா இருந்தால் ஏதாவது கோப்பையாக கொண்டு போகலாம். கிறுக்கணும், அழகாக தான் ஜெயிச்சிருக்கலாம், தப்பு பண்ணிட்டான்.
உங்களுக்கான கோப்பை காத்துக் கொண்டிருக்கிறது.
சரி ஓகே, இருக்கட்டும். இந்த காவலன் டீமாவது ஒரு ப்ரைஸ் அடிக்கன்னு பார்ப்போம். 4 4
5, 6, 7, 8 ஆகிய கோப்பைகள் காத்துக் கொண்டிருக்கிறது.
நல்லா போயிட்டு இருக்கு இப்போ மேட்ச். ஒரு பாயிண்ட் தான் இருக்கும்.
எனவே வல்லநாடு காவை
சூப்பர் புடி, சூப்பர் புடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கும்.
இரு அணியினரும் இங்கேயே காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் அடி.
First half over side change.
Side change ஆகிட்டு இப்போ நம்ம 2 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம்.
இதுவரை நடைபெற்ற ஆட்டத்தில் கன்னியாகுமரி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் ஜெனி பிரதர்ஸ் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
காவல்துறை டீம் 2 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கும். நம்ம 2 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம்.
2 புள்ளிகள் முன்னிலையில் ஜெனி பிரதர்ஸ்.
பொறுத்து இருந்து பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் எப்படி விளையாடுன்ட்டு. உள்ள இறக்கி விட்டா இங்கேயே நிற்பான் பார்த்துக்கா.
இதனைத் தொடர்ந்து வேங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர் மற்றும் வேங்கை ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் உடனடியாக மைதானத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் எதுவும் போட்டு இருக்கான். அதான் மேட்ச் விளையாடணும்னு சைடில் நிற்கணும். ஆமாம், உள்ள இறக்கி விட்டா விளையாட மாட்டான்ல.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஜேஸ் நம்பர் 777.
நல்லா போயிட்டுருக்கு. நம்ம 2 பாயிண்ட் லீடிங்கில் தான் இருக்கோம். பார்ப்போம் எப்படி. சூப்பர் புடி. பட்டு ஐயோ,
அருமையான ரைடு தொட்டுட்டாருன்னா மேட்சை முடிச்சாருன்னு அர்த்தம்.
எத்தனை பாயிண்ட் தெரியலையா?
அம்பேர் அம்பேர் அம்பேர்
அவ்வளவுதான்.
எத்தனை பாயிண்ட்?
4 பாயிண்ட்.
4 வெற்றி புள்ளிகள்.
அருமையான சூப்பர்
அருமையான
4 பாயிண்ட்டை கொடுத்துட்டானோ ஐயா.
ரைடு. 4 வெற்றி புள்ளிகள்,
4 பாயிண்ட். இப்போ 2 பாயிண்ட் அவனே லீடிங்கில் இருக்கானோ.
4 வெற்றி புள்ளிகள். 777.
2 பாயிண்ட் அவனே லீடிங்கில் இருக்கானோ.
தம்பி அடுத்த ஜெர்சி 4 7 போட்டிருப்போம்.
4 பாயிண்ட் கொடுத்துட்டா ஐயோ, ரொம்ப சிக்கலாகி போச்சே. 4 பாயிண்டெல்லாம் கொடுத்துட்டாங்க.
கன்னியாகுமரி 8 வெற்றி புள்ளிகளையும் ஜெனி பிரதர்ஸ் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
2 பாயிண்ட் அப்படியே அவங்க லீட் ஆகிட்டாங்களா? கபடி வந்து அதான் அப்போ
லாஸ்ட் 4 மினிட்ஸ் ஆஃப் பிளே. இறுதி 4 நிமிட ஆட்டம்.
கபடி வந்து நான் எதுவுமே இப்போ 4 நிமிஷம்
இறுதியான 4
ஜெனி
கொடுத்தாச்சு.
நிமிடங்கள். Bonus point Jeni brothers.
bonus point. இப்போ 1 பாயிண்ட் தான் Leading. எடுக்கலாம் அங்கே. சூப்பர் டேக்கிள் பட்டு பிடிப்பாங்களா எப்படின்னு பார்ப்போம் பொறுத்திருந்து. Super tackle
Line number Ajith Kumar கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க.
இவர் ஒரு சிறப்பான ஆட்டக்காரர்.
தொட்டுட்டான் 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 தொட்டுட்டான். பட் ரைடர் அவுட்டு, ரைடர் அவுட்டு வெளியே.
அருமையான ஆட்டமா, super tackle.
Super tackle நம்மளுக்கு 2 point.
2 point.
Super super tackle, super tackle.
Jeni பிரதர்ஸினருக்கு 2 வெற்றி புள்ளிகள்.
இப்போ நம்ம 1 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம். 1 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம்.
ஜெனி 9, கன்னியாகுமரி 8. ஜெனி 9, கன்னியாகுமரி 8.
நம்ம 1 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம். ஆனால் லாஸ்ட் 4 நிமிஷம் கொடுத்துட்டாங்க. இந்த ரைடுக்கு அப்புறம் 3 நிமிஷம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு வெற்றி புள்ளி வித்தியாசம்.
அருமையாக ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் இரு அணியினரும்.
பாயிண்ட்டு நம்ம ஜிகேசி வந்து 9, ஆப்போனன்ட் டீம் வந்து 8.
சமமான மேட்ச். 9-8.
புகழ்ராஜ்.
மீண்டும் மீண்டும் தனது அணிக்காக 777.
மச்சி சொல்லு மச்சி, உங்கள் டீம் தோத்துட்டல, கிட்டான இறக்க மாட்டானுவன்.
Last 3 minutes of play.
கிட்டா இல்லாமல் உங்கள் டீமு நல்லா தான் விளாண்டானோ பார்த்துக்கா.
இறுதி 3 நிமிட ஆட்டம்.
2000 ரவுண்டே தோத்துட்டானோ.
புள்ளிகள் வித்தியாசமா 1.
வேற எங்கள் ஒரு டீமு 3000 ரவுண்டில் தோத்துட்டு இப்போ நாளை நாள் நடந்த சூப்பர் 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 புடி, சூப்பர் புடி.
இந்த முறையும் புள்ளிகள் எடுத்து செல்வாரா? மாட்டிக்கொண்டார். ஜெனி பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி.
எங்களுக்கு காவை அழகியவனருக்கு 8ல் ஒரு பிளேஸ் வரும்.
ஜெனி 10, கன்னியாகுமரி 8.
யூனியல் இப்போ விளாண்டுட்டு இருக்கான யூனியல் ஜெயிச்சா 4ல் ஒரு பிளேஸுக்குள்ளே போயிடும்.
ஜெனி பிரதர்ஸ் 10, கன்னியாகுமரி 8.
மேட்ச் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம 2 பாயிண்ட் லீடிங்கில் இருக்கோம். ஜெனி 10, கன்னியாகுமரி 8 பாயிண்ட்.
2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் Jeni brothers.
மேட்ச் வந்து திருவாங்கநேரி மச்சி.
இந்த போட்டியின் வெற்றியாளர்
நானே 4 மணிக்கு மேலே தான் வந்தேன். இவன் ஜெயிச்சான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
வெற்றி கோப்பையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதெல்லாம் 4 மணிக்கு அதில் பைக் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் இங்கே தான் இருக்கேன்.
ஜெனி பிரதர்ஸ் 10,
அதுலேருந்து ஒரே லைவ் தான் போட்டுட்டு இருக்கேன்.
Kanyakumari 8. Time out for Jenny Brothers.
Jeni Brother 10, Kanyakumari 8.
Time out.
Jeni brother 10, Kanyakumari 8. பார்ப்போம். நானும் சுமனும் வந்தோம் பார்த்துக்க பைக்கில். வேற எல்லாரும் பஸ்ஸில் வந்திருக்கானோ, சின்ன சின்ன பைக்கெல்லாம். வேற கனதியாரத்து பைக்கை குட்டியானையில் வந்திருக்கானோ.
Raid by Kanyakumari அணி. வெற்றி பெற தேவை 2 புள்ளிகள். எடுப்பாரா இல்லது
மேட்ச் ரொம்ப ஐயோ தேவையில்லாத பிடி, தேவையில்லாத பிடி, தேவையில்லாத பிடி.
எடுத்து விட்டார். ஒரு வெற்றி புள்ளி கன்னியாகுமரி அணியினருக்கு. புள்ளிகள் வித்தியாசமா 1, 9, 10.
ஒரு பாயிண்ட் தான் இப்போ லீடிங்கில் இருக்கும்.
Last 2 minutes of play.
Last 2 நிமிஷம் கொடுத்தாச்சு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் 2 நிமிஷம் கொடுத்தாச்சு.
Third raid.
மேட்ச் எப்படின்னாலும் மாறலாம்.
Jenny Brothers அணியினருக்கு தேர்ட் ரைடு.
Third raid do or die.
இங்கே லீடிங்கில் இருந்தா இப்போ நம்மளுக்கு third raid, third raid, third raid, third raid,
புள்ளிகள் வித்தியாசம் 1, third raid. என்னெல்லாம் இருக்கணுமோ எல்லாம் இருக்கு அந்த மேட்ச்ல.
third raid போயிட்டு இருக்கு நம்மளுக்கு. என்ன பண்ணுவாங்க?
விட்டது கால் கேட்சா இல்ல மேட்சானு எங்களுக்கு தெரியல.
25-26, 25-26 போயிட்டு
ஒரு வெற்றி புள்ளி கன்னியாகுமரி.
ஒரு வெற்றி புள்ளி கன்னியாகுமரி.
இரு சம புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளி கன்னியாகுமரி.
ரெண்டு பேரும் இப்போ ஈக்குவல் ஆயாச்சு.
இரு
அம்பையரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயாச்சு.
சூப்பர் டேக்கிள்
சூப்பர் டேக்கில் பிடிச்சா மேட்ச் டேர்ன் ஆகும்.
சமநிலை 11-11.
இதை விட்டுட்டாங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
லைன் நம்பர் பாத்துக்கோங்க.
ஜெர்சி நம்பர் 11 காலையில இருந்து விளையாண்டதுக்கு இப்பதான் அடிச்சா மேட்ச், இல்லைன்னா போச்சு.
ஏன்னா மேட்ச் வந்து ஈக்குவலாக இருக்குது பாயிண்ட்டு. இப்போ சூப்பர் டேக்கிள் இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதில் தான் point. Buck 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 buck
Last 1 minute of play. இறுதி ஒரு நிமிட ஆட்டம்.
நெஞ்சு பட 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 படன்னு அடிக்குது.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
டைம் அவுட் கேட்டிருக்காங்க.
Time out for Kanyakumari அணியினர்.
இப்போ 3 பேர் தான் இருக்காங்க. அங்கே சூப்பர் டேக்கிள், இங்கே டுவோ டைரான் இல்லை. ஆனால் ஈக்குவலில் இருக்குது.
இரு அணியினரும் தலா 10 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
டைமும் 2 நிமிஷம் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி 4 நிமிஷம் வந்துருந்து. என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு சின்ன வாக்குவாதம் போயிட்டுருக்கு. பார்ப்போம் என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம இதில் 3 பேர் தான் இருக்காங்க. அடுத்து விஜய் ரைடு வரான். என்ன பண்ண போகிறான்னு தெரியலை. இது டூவா ரைடு இல்லை, நார்மல் ரைடு தான். டைமும் எவ்வளோன்னு தெரியலை. 3 நிமிஷம் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இந்த லோனை செட் பண்ணால் தான் முடியும். எப்படியாவது பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துடல. இப்போ அங்கே 3 பேர் இருக்கோம். எப்படியாவது பாயிண்ட் எடுக்க ஏன் பண்ணுவாங்க? என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. டிக் டிக் டிக்னு நம்மளுக்கு தான் ஹார்ட் பீட் அதிகமாக துடிக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பாருங்க மக்களே, மேட்சை பார்த்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடாம உங்களுக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, பிடிச்சிருங்களா பிடிச்சிருங்களா.
பிடிச்சிருங்கடா. ஐயோ ஐயோ, 2 பாயிண்ட். ஐயோ போச்சு, மேட்ச் போச்சு, மேட்ச் போச்சு, மேட்ச் போச்சு, மேட்ச் போச்சு, மேட்ச் போச்சு, மேட்ச் முடிச்சிட்டாங்க.
2 வெற்றி புள்ளிகள் கன்னியாகுமரி அணியினருக்கு. இறுதி நேரத்தில் மேட்சை திருப்பிய கன்னியாகுமரி
அப்படியே ஒரு நிமிஷம்.
மேட்சை முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அணியின் சிறந்த ரேடர்
கன்னியாகுமரி டீம் வின் பண்ணியாச்சு.
வல்லநாடு காவை அழகே வின்னர் ஜெனி பிரதர்ஸ்.
முடிச்சு விட்டுட்டாங்கப்பா. ஏழை பிரைஸ் எட்டாய் பிரைஸ் தான்.
ஜெர்சி நம்பர் 6ஆம் நம்பர், ஜெர்சி நம்பர் 6.
ஏழை பிரைஸ் எட்டாய் பிரைஸ். காவை அழகு வின்னருக்கு 8க்குள்ள ஏதாவது பிரைஸ் வரும். ஜிகேசிங்க ஏதாவது 8க்குள்ள பிரைஸ் வரும். சரி, கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வெற்றி பெற்ற கன்னியாகுமரி அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த லைவ்ல பார்ப்போம். Okay, tata, bye bye.